ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் இன்றைக்கி ஸ்கூல் போகும்போது சொல்லிட்டு போயிருக்கான், வரும்போது அம்மா அச்சு முறுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மதியம் பார்த்திங்கன்னா வேலைலாம் முடிச்சுட்டு சரி ஃப்ரீயாக இருக்கமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சு முறுக்கு தம்பிக்கு செஞ்சு வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு டம்ளர் அரிசி மாவு, பச்சரிசி மாவு. இந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் இந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அந்த முட்டை ஸ்மெல்லு அவனுக்கு பிடிக்காது. அதனால் வெனிலா எசன்ஸு அது கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் ஸ்மெல்லு வராது, இந்த முட்டை ஸ்மெல் வராது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சர்க்கரை பவுட்ரு பண்ணி சர்க்கரையும் ஏலக்காயும் பவுட்ரு பண்ணி போட்டாச்சு. போட்டு தண்ணி எடுத்துகிட்டு மாதிரி கரைச்சி வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செய்ய செய்கிற ஒரு பலகாரம் இந்த பலகாரம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சீக்கிரமே செஞ்சாச்சு. ஒரு இருபது அச்சு முறுக்கு போல் செஞ்சாச்சு. இருபது இருபத்தஞ்சி இருக்கும்.